ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு 9 மணி போல் மீன் மார்க்கெட் கிளம்பியாச்சு. பயங்கர வெயிலுங்க. 9 மணிக்கெலாம் சுள்ளுன்னு அடிக்குது வெயில். மீன் பார்த்திங்கன்னா நிறைய இந்த நாட்டு மீன் தான் பாருங்கள். இந்த கொறவை மீன் தான் ஒரு வாட்டி செய்யணும்னு ஆசை. ஆனால் வந்து இது பேர் கொறவை மீன் அப்படின்னு சொன்னாங்க. சாம்பார்லாம் போட்டு கழுவுறாங்களா, அதனால் எப்படி இருக்குமோன்னு தெரியல. ஆனால் உயிரோடு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு வாட்டி அதிகமாக வாங்கி ட்ரை பண்ணோம். இந்த மாதிரி பெரிய பெரிய மீன், இது ஏதோ கட்டாவோ ஏதோ பேர் சொன்னாங்க. அது ஏதோ தோல் உரிச்சி, ஆனால் டேஸ்ட் இருக்காது அப்படின்னு சொன்னார் எங்கள் வீட்டில். ஒரு பெருசு பெருசாக இருக்குது மீன். ஆனால் இந்த மாதிரி பெரிய வகை மீன் நிறைய இருந்தது. அப்புறம் பாறை வச்சுருந்தாங்க. பாறை எல்லாம் பயங்கர விலை, 400, 450, 500 இந்த மாதிரி ரேட்டில். மத்தி சாலை எல்லாம் நிறைய இருந்தது. சாலைலாம் 100 ரூபா அந்த ரேட்டில் தான் இருந்தது. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இல்லை, அதுதான் பிரச்சனை இப்போது. இது என்ன மீன்னு தெரியல, பெருசு பெருசாக. அதான் பெரிய மீன் எக்கச்சக்கமாக இருந்து. இது வந்து கருப்பு நாட்டு மீன் தான், பேர் மறந்துட்டேன். சூப்பராக இருக்கும். இதுதான் நாங்கள் வாங்கினோம். நல்லாவே இருந்தது. நல்லா ஒரு மீனே வந்து 2.5 கிலோ வந்தது. இந்த மீன் பேர் டக்குன்னு ஞாபகம் வரல. அப்புறம் எறா வாங்கினோம். பெரிய சைஸ் எறா தான், 300 ரூவா அந்த ரேஞ்சில் வாங்கினோம். நாங்கள் இந்த மீன் தான் வாங்கினோம். பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குது. ஆனால் பரவாயில்ல, நல்லா ஃப்ரெஷ் மீன். வெட்டுற இடத்துலையும் சொன்னாங்க மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்ட்டு. நல்லா ரத்தம் வடிய வடிய சூப்பராக இருந்து. கொஞ்ச நாளைக்கு வந்து இந்த மாதிரி மீன் வாங்கி சாப்பிடுங்க. கடல் மீனுன்னா அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இல்லை, வேறு வேறு ஊர்லேருந்து வருதா, அதனால் ரொம்ப நமக்கு ஸ்டாக் ஆகி வருது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணி. இந்த திருக்க மீன் உடம்புக்கு நல்லதுங்க, லேடிஸ்க்கெல்லாம் அவ்வளோ நல்லது. நல்லா பீஸ் பீஸாக மட்டன் மாதிரி தான் இருக்கும். மிளகு இந்த பூண்டு இதெல்லாம் வறுத்து அரைச்சி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த முதுகு வலிக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. இந்த குழந்தை பெற்றவங்களாம் கொடுத்தா அவ்வளோ நல்லாயிருக்கும். உடம்பு வலி முதுகு வலி இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த மீன் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே மீனை வாங்கிட்டு அப்படியே வெளியே வந்தால் கத்தி வாங்கலாம். எனக்கு இந்த கத்தி தான் எனக்கு நல்லா இருக்கும் கம்ஃபர்ட்டாக வெட்டுறதுக்கு. டிமார்ட்டில் வாங்கினாலுமே கம்பெனி பிராண்டடாக வாங்கினாலும் அந்தளவுக்கு எனக்கு சரிப்படல. லோக்கலாக வாங்கும்போது கத்தி சூப்பராக இருந்தது. இந்த எங்கள் வீட்டுக்காரர் எடுக்கிறாரு பாருங்க, அந்த கத்தி தான் வாங்கினேன். அதில் ஒரு 2 வாங்கியாச்சு. அப்படியே வெளியே வந்தால் தக்காளி வெங்காயம் அது இதுன்ட்டு நிறைய இருந்தது. பூண்டு இப்போ கொஞ்சம் நல்லா விலை குறவு. ஒரு கிலோ பூண்டு வந்து 120 ரூபான்னு வாங்கினோம். அப்புறம் பலாப்பழம் வந்து ஒரு கிலோ 100 ரூபா அப்படின்ட்டு நல்லா பெரிய பெரிய சொலையாக இருந்தது. முழுசாக வாங்கலாம்னு பார்த்தா அதை வாங்கி வெட்டி எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகிடுது. அதனால் ஒரு கிலோவாக வாங்கிட்டு வந்தாச்சு. பின்னாடி பாருங்கள் பழமும் விற்கிது, அது வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். ஒரு கிலோ அது 30 ரூபா ரேட்டில். அப்புறம் கிழங்கு, கத்திரிக்காய், வெண்டைக்காய் எல்லாமே போட்டு வச்சுருந்தாங்க. கிழங்கு வந்து ஒரு கிலோ 50 ரூபா, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அப்புறம் கொஞ்சம் காய்கறி எல்லாத்தையும் வாங்கிட்டு அப்படியே வந்தாச்சு. அந்த ரோடு ஃபுல்லாகவே காய்கறி பழங்கள் எக்கச்சக்கமாக வச்சுருந்தாங்க. ஒரு 3 கிலோ மாம்பழம் வந்து 100 ரூபா அப்படின்ட்டு 2 200 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருந்தோம். வர வழியில் ஒரே சாப்பிடாம போனோமா, ஒரே தண்ணி தாகமாக இருந்து சரி கருப்பட்டி காஃபிக்கு போயிட்டு ஆளுக்கு ஒரு காஃபி டீ பிஸ்கட்லாம் வாங்கி சாப்பிட்டு வந்தாச்சு. பசங்க நல்லா தூங்கியிருந்தாங்க. நாங்கள் கதவை பூட்டிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த வீடியோ பார்த்தா நீங்கள் மட்டும் போய் காஃபி குடிச்சிட்டு இருந்தீங்களா அப்படின்னு திட்ட போகிறாங்க.
அவருக்கு எப்போ போனாலும் வெளியே காஃபி டீ குடிக்கிறது அது ஒரு பழக்கம். அப்படியே காஃபி டீயை குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து மீன்லாம் எடுத்து வைக்க ஆரம்பித்தாச்சு. 2 கத்தி, பலாப்பழம், பூண்டு, அது இதுன்னு எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தேன். காலையில் டிஃபனே பார்த்திங்கன்னா எங்களுக்கு மாம்பழமும் பலாப்பழம் இதுதான். நான் 10 மணி ஆகிடுச்சா வீட்டுக்கு வர, அதுக்கு மேலே டிஃபன் செய்யணுன்னா முடியாது. அதனால் ரெண்டுத்தையுமே வச்சு சாப்பிட்டோம். நல்ல டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது. அப்புறம் நான் சமையல் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். என் பொண்ணு வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தா. இந்த காய்கறியெல்லாம் பாருங்கள், எல்லாமே 20 ரூபா தாங்க, தாராளமாக வாங்கலாம். அப்போ தான் எடுத்து கவரில் கொட்டி பேக் பண்ணியிருந்தாங்க. சொரக்காலாம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. 20 ரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாம். மாம்பழமும் நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. மாம்பழம் வந்து ஷைனிங்காக அழகாக பளபளன்னு இருக்குதா பார்த்து வாங்காதீங்க. அது மேலே இது மாதிரி கொஞ்சம் புளி புளியாக அந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வாங்குங்க, அதுதான் நல்ல டேஸ்ட்டு. இந்த பூண்டில் அந்த எக்ஸ்ட்ரா தோல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் க்ளீன் பண்ணி அழகாக சூப்பராக எடுத்து வச்சுட்டா என் பொண்ணு. பரவாயில்ல, ஹெல்ப் பண்ணுறாங்க. ஆம்பளை பசங்க எந்த அளவு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு தெரியல, பொம்பளை பசங்கள்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்க. இன்னும் வளர வளர எப்படியோ தெரியல, பார்ப்போம். இந்த மீனே வாங்கிட்டு வந்ததால் ஒரே மீனே 2.5 கிலோ இருந்தால் சரி அது தலையெல்லாம் போட்டு குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு. கட்லாங்க இது பேர், இப்போ தான் ஞாபகம் வந்தது. கட்லா மீன். இடையில இடையில சின்ன சின்னதாக ஊசி மாதிரி முள் இருக்கும். ரொம்ப பெரிய சைஸ் போக போக அந்தளவு முள் கம்மியாக தான் இருந்தது. நல்லாயிருக்கு எடுத்து பீஸ் பீஸாக சாப்பிட்றதுக்கு. குறுக்கில் ஒரு கூடை போட்டு ரெண்டாக மீனை பொளந்து அப்படி வெட்டுறோம். அந்த ஒரு சைடு அந்த ஏணி மாதிரி இருக்கும், படிக்கட்டு மாதிரி அந்த சைடில் இருக்குது பாருங்கள், அது வந்து அந்த இதில் முள்ளே இருக்காது. இந்த பெரிய பீஸில் மட்டும் அங்கங்கே கொஞ்சம் சின்ன சின்னதாக முள் இருக்கும், கொஞ்சம் பார்த்து சாப்பிட்ணும். ஆனால் டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஃப்ரெஷ் மீன்றதுனால நமக்கு இந்த மண் வாசனை சேறு வாசனைலாம் எதுவுமே வரல. குழம்புல கொஞ்சம் இஞ்சி பூண்டெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டா இந்த மண் வாசனை சுத்தமாக வராது. தலையெல்லாம் போட்டு சூப்பராக குழம்பு வச்சாச்சு. நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா மிதக்க மிதக்க மீன் குழம்பு வச்சாச்சு. ஒரு 12 மணி 1 மணிக்குள்ளேயே சாப்பாடெலாம் ரெடி ஆகிடுச்சு. காலையில் சாப்பிடல பார்த்தீங்களா, ஒரு 1 மணிக்கெல்லாம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. மீன் உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்து கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா அடுத்த வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். கட்லாலே வெள்ளை கட்லா ஒன்று இருக்கும், கருப்பு கட்லா இருக்கும். இப்போ கருப்பு கட்லா தான் வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. அப்படியே எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிச்சுட்டு டிவியில் பொம்மை ஓடிது, அதை பார்த்துனே சாப்பிட்றது அப்படியே ஆனந்தமாக இருந்து. காலையில் அவ்வளோ வெயில் அடிச்சுது. சாயந்தரம் பார்த்திங்கன்னா அப்படியே ஆப்போசிட், சரியான காற்று மழை. இந்த மழைக்கு பஜ்ஜி சுட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் நாங்கள் பசங்க. அதனால ஈவினிங் ஸ்நாக்ஸாக பசங்களுக்கு பஜ்ஜியும் சுட்டு கொடுத்துட்டு பசங்களை ஹோம்ஒர்க் எழுதி வச்சுட்டு இன்றைக்கி நாள் இப்படி தான் போச்சு. Okay, bye friends.